Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 26. காலையில் கிருஷ்ணாவின் மொபைல் ரிங்டோன் ஒலியில் உறக்கம் கலைந்தாள் துளசி. மொபைல் விடாமல் அடித்துக் கொண்டிருந்ததில் எரிச்சலானவள் கையை உயர்த்தி அவன் போனை எடுக்க முயல அப்போதுதான் அவளை சுற்றி வளைத்திருந்த கிருஷ்ணாவின் கரங்களை கவனித்தாள். கிருஷ்ணாவின் கரத்தை விலக்க முயன்று தோற்று போனவள் அவன் புஜத்தில் நறுக்கென்று கிள்ளி வைக்க சுரீர் என்ற வழியில் அம்மா என்று அலறியபடி கண் விழித்தான் கிருஷ்ணா. துளசியின் பெரிய நகத்தடம் படிந்த புஜத்தை தடவியபடி, ஏன் எனக்கு என்ன வலி வலிக்குது என்று சொல்லிவிட்டு துளசியை முறைத்தான் கிருஷ்ணா. அவனது முறைப்பை பொருட்படுத்தாமல், நீ என்னை எதுக்கு ஹக் பண்ணிட்டு தூங்குனடா என்று பதிலுக்கு கேள்வி கேட்டவளை, அடிப்பாவி, இதுக்கா தூங்கிட்டு இருந்த மனுஷனை இந்த கிள்ளு கிள்ளுன? நான் அப்படி என்னடி தப்பு பண்ணிட்டேன்? என் பொண்டாட்டியா ஹக் பண்ணிட்டு தூங்குனது அவ்வளவு பெரிய குத்தமா? ஏய், அது குத்தமாவே இருந்தாலும் நான் டெய்லி தைரியமா பண்ணுவேண்டி, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று தென்னாவெட்டாக உரைத்துவிட்டு மீண்டும் உறங்க முயன்றான் கிருஷ்ணா. துளசி அவனது தெனாவெட்டில் எரிச்சலுற்றவள் அங்கிருந்த தலையணையை எடுத்து அவனை சராமாரியாக தாக்கத் தொடங்கவும் கிருஷ்ணாவால் அவளை சமாளிக்க முடியவில்லை. முகத்தில் முதுகில் என்று மாறி மாறி தலையணையால் அடி வாங்கியவன், அம்மா தாயே, தெரியாம உன்னை ஹக் பண்ணிட்டேன்டி, மன்னிச்சிடு தெய்வமே என்று சரணாகதி அடைந்த பின்னர்தான் துளசி அடிப்பதை நிறுத்தினாள். தன் முகத்தில் விழுந்த முடியை ஊதிக்கொண்டவள், அந்த பயம் இருக்கணும் உனக்கு என்று எச்சரித்துவிட்டு குளியலறையை நோக்கிச் செல்ல கிருஷ்ணா, மம்மி, நீ பெத்த பிள்ளைய நீ கூட இப்படி அடிச்சதில்ல, ஆனா ஒட்டட குச்சியாட்டம் இருக்கிற தூசி துரும்பெல்லாம் அடிச்சுட்டு வீரவசனம் வேற பேசுது. ஆளுதான் பாக்குறதுக்கு குச்சி மாதிரி இருக்கா, அடி ஒவ்வொன்னும் ஜப்பான் சும்மா மாதிரி இருக்கு என்று வாய்விட்டு புலம்ப அவனது புலம்பலை கேட்டபடி குளித்து முடித்தாள் துளசி. அவள் குளித்து உள்ளேயே உடைமாற்றிவிட்டு தலைமுடியை மட்டும் துவட்டியவாறு வெளியே வர அவளை முறைத்தபடி நின்ற கிருஷ்ணா வேகமாக குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். துளசி உதட்டை சுழித்துவிட்டு டிரெஸ்ஸிங் டேபிளின் முன்னே உள்ள மோடாவில் அமர்ந்து தலையை ஹேர் டிரையரில் உலர்த்தத் தொடங்கினாள். தலைமுடி கழுத்தளவுதான் என்றாலும் அடர்த்தி அதிகம் என்பதால் அதை உலர்த்துவது அவளுக்கு தினமும் ஒரு பெரிய இம்சைதான். அவள் தலைமுடியை உலர்த்தி முடித்து அதை கலையாதவாறு சீவிக் கொண்டிருக்க குளியலறையிலிருந்து வெளியே வந்த கிருஷ்ணாவின் கண்ணில் இக்காட்சி பட்டுவிட்டது.
ஒரு மனுஷனை அந்த அடி அடிச்சுட்டு சாவகாசமா ஹேரை செட் பண்றீங்களா மேடம், இதோ வரேன் என்று மனதில் எண்ணியபடி அவள் பின்னே சென்று நின்றான். கண்ணாடியை உற்று நோக்கியவனைக் கண்டு உதட்டை சுழித்த துளசி, என்ன கிரிஷ், ஆபீஸ்க்கு இதே கோலத்தோட போறதா ஐடியாவா? போய் ஷர்ட்டை மாத்துடா என்று கட்டளையிடவே Krishna, what is this Thulasi, நீ தலைய சரியா உலர்த்தாம விட்டுருக்க, இப்படியே விட்டுட்டா உனக்கு ஜலதோஷம் பிடிச்சுக்கொண்டே என்றவன் தன் கையில் இருந்த டவலால் வேண்டுமென்றே உலர்ந்து போயிருந்த கூந்தலை காய வைக்கிறேன் பேர்வழி என அவள் தலைமுடியை கலைத்துவிட துளசி தன் முகத்தை மூடியிருக்கும் டவலை விலக்க முயன்று தோற்று போனாள். சில நிமிட போராட்டத்துக்கு பின்னர் அவன் டவலை எடுத்துவிட்டு அவளது கலைந்த கூந்தலை கைகளால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கலைத்துவிட்டு, இப்பதான் முடி ஈரமில்லாம இருக்கு. பைதவே, இந்த ஹேர் ஸ்டைல நீ ஓ பேபி மூவில வர்ற மாதிரி சமந்தா மாதிரி இருக்க, என் கண்ணே உனக்கு பட்டுடும் போல என்று அவளுக்கு நெட்டி முறித்து திருஷ்டி கழித்தான். துளசி கண்ணாடியில் தெரிந்த தன் பிம்பத்தின் தலைமுடி கலைந்து போயிருப்பதை கண்டவள் கூந்தலை படிய வைப்பதற்குத்தான் எடுத்த பிரயத்தனங்கள் நினைவுக்கு வரவே கோபம் உச்சிக்கேற கிருஷ்ணா என்று கத்த, கிருஷ்ணா இதற்கு மேல் இந்த அறையில் இருப்பது தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று புரிந்து கொண்டவன் சட்டையின் பட்டன்கள் மாட்டியும் மாட்டாமல் இருக்க அப்படியே அறையை விட்டு சிட்டாக பறந்து விட்டான். துளசி மீண்டும் பிரயத்தனப்பட்டு கூந்தலை படிய வைத்து அழகாக வாரி முடித்துவிட்டு எழுந்தவள் அறையை விட்டு வெளியேறி கீழே சென்றாள். அங்கே கிருஷ்ணா குடும்பத்தினருடன் புன்னகை தவழும் முகத்துடன் பேசிக் கொண்டிருக்க அவனை நினைத்து பல்லை கடித்தபடி வந்தவளிடம் ரங்கநாயகி, துளசி, ஏண்டாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிருஷ்ணான்னு கத்துன, இந்த பையன் ஏதாவது வம்பு பண்ணானா என்று கேட்க துளசிக்கு முன் முந்திக் கொண்ட கிருஷ்ணா, அதொன்னுல பாட்டி, காலையில எழுந்ததும் பகவான் கிருஷ்ணனோட திருநாமத்தை சொன்னா புண்ணியம்னு துளசியோட பாட்டி அவளுக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தாங்களாம், அதான் மேடம் கிருஷ்ணான்னு சொல்லி நாள ஆரம்பிக்கிறாங்க என்று கூற அதையும் ரங்கநாயகி நம்பிவிட்டு துளசிக்கு தான் எவ்வளவு பக்தி என்ற ரீதியில் ஸ்லாகித்து பேச துளசி வேறு வழியின்றி சிரித்து சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாள். அவளை நீண்ட நேரம் கொதிநிலையில் வைத்திருக்க விரும்பாத கடவுள் அவளை சாந்தமாக்குவதற்காக மித்ராவை அனுப்பி வைத்தார். அம்மோ என்ற கோவலுடன் ஓடி வந்த மகளை கட்டிக்கொண்ட துளசி, மித்தி, இன்னைக்கு சீக்கிரமா ரெடி ஆயிட்டாளே, குட் கேர்ள் என்று மகளின் கன்னத்தில் அழுந்த முத்தமிட மித்ராவோ, இன்னைக்கு அத்தை தான் என்ன ரெடி பண்ணி விட்டாங்க அம்மோ என்று கூறி சகானாவை காட்டினாள். அதை கேட்ட ராகுல் துளசியிடம், ஆமா துளசி, இதுநாள் வரைக்கும் இவ என்ன கூட ரெடி பண்ணி விட்டது கிடையாது தெரியுமா என்று முகத்தை பரிதாபமாக வைத்தபடி கூற அங்கே ஒரு சிரிப்பலை எழுந்தது. துளசி தந்தையை தேட அவர் ராகவேந்திரனிடம் ஏதோ பேசி சத்தமாக சிரித்துக் கொண்டிருக்க மனம் விட்டு சிரிப்பவரை பார்த்தபடி நின்றிருந்தவளை யாரோ தோளை தட்டி அழைக்கவும் யாரென்று திரும்பி பார்க்க சுகன்யாதான் வழக்கம் போல பொட்டிக் செல்வதற்காக தயாராகி நின்றாள்.
நீ கிளம்பிட்டியா சுகி? நானும் ரெடி, பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்புவோம் என்று கூறியவளை வினோதமாக பார்த்து வைத்தாள் சுகன்யா. அவள் மட்டுமல்ல, அங்கே இருந்த பெண்மணிகள் அனைவருமே துளசியை வித்தியாசமாகத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். துளசி, ஏன் எல்லாரும் இப்படி குறுகுறுன்னு பாக்குறீங்க? நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? பொட்டிக் பக்கம் போய் நாளாகுது, சோ எப்பவும் போல சுகி கூட போறேன்னு சொன்னேன். அதுக்கே இப்படி ஆள் மாத்தி ஆள் என்ன ஏதோ ஏலியன் மாதிரி பாக்குறீங்க என்றபடி சின்ன மாமியார் மற்றும் அன்னைக்கு சாப்பாட்டை உணவு மேஜையில் எடுத்து வைக்க உதவ ஆரம்பித்தாள். மீனா, நேத்து தானே துளசி கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னைக்கே அங்க போகணுமா? கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாமே என்று நயமாக எடுத்து கூற மீராவும் அதை ஆமோதித்தார். முன்ன மாதிரி வேலையே கதின்னு இருக்காத துளசி, இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்தாச்சு, சோ உனக்கு டபுள் ரெஸ்பான்சிபிலிட்டி, இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதுலதான் உன்னோட திறமையே இருக்கு என்று கூறிய மீராவின் கையை அழுத்தினார் அவர் அருகில் நின்றிருந்த சாரதா. துளசி, இது என்னடா புது தொல்ல என்ற ரீதியில் விழிப்பதை மீராவிடம் கண்ணால் சுட்டி காட்டினார் அவர். அண்ணி, குடும்ப பொறுப்பை இப்பவே அவ தலையில தூக்கி வைக்கணுமா? இந்த சகானாவை பாருங்க, துளசியை விட 3 வயசு பெரியவ, கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் அவளுக்கு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு அறிவு வரல. பிசினஸ் பிசினஸ்னு நேர காலம் பார்க்காம சுத்துற பொண்ணோட அம்மாவா என்னால துளசிய புரிஞ்சுக்க முடியும். இந்த வயசுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் அவளுக்குன்னு ஒரு அடையாளத்தை அவளால உருவாக்கிக்க முடியும். ஒரு மாமியாரா இல்லாம அம்மாவா அதுக்கு என்னால முடிஞ்ச சப்போர்ட்ட நான் துளசிக்கு செய்வேன். துளசி, நீயும் பெரியவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நினைச்சு கவலைப்படாதடா. உன் வேலைய எப்பவும் போல முழு கவனத்தோட பண்ணு. மித்ராவை பாத்துக்கதான் வீட்டுல நான் இருக்கேன். உன் சின்ன மாமா பெரிய மாமாக்கெல்லாம் இதை விட வேற வேலை என்ன இருக்கு? நீ தாராளமா முழு சுதந்திரத்தோட உன் வேலையை செய்யலாம் என்று மனதார கூறிவிட ராகவேந்திரனுடன் உரையாடிக் கொண்டிருந்த ராமமூர்த்திக்கு இந்த வார்த்தைகள் மன நிறைவை கொடுத்தது. எப்படி மீனா மற்றும் சுகன்யாவுடன் துளசியும் மித்ராவும் இருக்கும்போது அவர் நிம்மதியாக உணர்ந்தாரோ, அதே போல இன்று சாரதா மற்றும் துளசியின் புகுந்த வீட்டினரின் வார்த்தைகளை கேட்ட பிறகும் நிம்மதியாக உணர்ந்தார். துளசியின் பார்வை ரங்கநாயகியையும் சுமித்ராவையும் தயக்கத்துடன் தொட்டு மீளவே ராகவேந்திரன், அம்மாவும் அத்தையும் வீட்டை தவிர வெளி உலகம்னு ஒண்ணு இருக்கிறதையே பார்த்தது கிடையாதுன்னு சொல்லுவாங்கம்மா. அதனால அவங்களோட பேத்திகள் தொழில நல்ல இடத்துக்கு வர்றத அவங்க பெருமையா தான் நினைப்பாங்க, அப்படிதானம்மா என்று அவர்களிடம் கேட்டு துளசிக்கு உறுதி செய்தார் மருமகளின் உள்ளத்தை புரிந்து கொண்டவராக. அதன்பின் யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று நிம்மதி அடைந்தவளாய் குடும்பத்தினருடன் அமர்ந்து காலை உணவில் ஐக்கியமானாள் துளசி. கிருஷ்ணா சாப்பிடுவதற்காக அவள் அருகில் அமரவும் அவன் தனது தலையை கலைத்துவிட்டு சென்றது நினைவிற்கு வர, இருடா உன்னை இதுக்கு பழி வாங்கல, என் பேர் துளசி இல்ல என்று கருவியபடி சாப்பாட்டில் கண் பதித்தாள்.
கிருஷ்ணா மித்ராவை தன் மடியில் இருத்திக் கொண்டு அவளுக்கு ஊட்டி விட்டபடி சாப்பிட அவன் புறம் குனிந்து மெதுவாக, ஊட்டிவிட்டா மட்டும் உன் பொண்ணுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் போயிடாதா என்று அவன் காதில் கேலியாக கேட்க கிருஷ்ணா அதே குரலில், உனக்கு ஊட்டி விடணும்னா நீ டைரக்டாவே கேட்கலாமே, எதுக்கு என் பொண்ணை பார்த்து பொறாமப்படுற என்று சொல்லி அவளின் இரத்த அழுத்தத்தை கூட்டிவிட்டு ஏதும் அறியாதவனைப் போல மித்ராவை கொஞ்சியபடி அவளுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தான். துளசிக்கு நாசையிலிருந்து புகை மட்டும்தான் வரவில்லை. கடுப்புடன் சப்பாத்தியை பீத்து வாயில் திணித்துக் கொண்டவளுக்கு அவளது மகளே அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாள். அம்மா, அப்பா எனக்கு ஊட்டி விட்டதால சாப்பிட முடியல, நீங்க அப்பாவுக்கு ஊட்டி விடுங்க என்று சொன்ன மகள் அப்போது துளசியின் கண்ணுக்கு குலதெய்வமாக தெரிந்தாள். பெரியவர்கள் துளசியும் கிருஷ்ணாவும் மன வேறுபாடுகளை மறந்து வாழ ஆரம்பிப்பார்களா என்ற சந்தேகத்துடன் உழன்றவர்கள் மித்ரா இருந்தால் மட்டும் போதும், அவளை சாக்காக வைத்தே இருவரும் ஒன்று சேர்ந்து விடுவர் என்று எண்ணி மகிழ்ந்தவர்களாய் நடக்கவிருக்கும் காட்சியை காண ஆவலுடன் காத்திருந்தனர். துளசி கிருஷ்ணாவை நக்கலாக பார்த்தவள் சப்பாத்திக்கு செய்திருந்த கிரேவியில் போடப்பட்டிருந்த நீளமான சிகப்பு மிளகாயை சப்பாத்தி விள்ளலில் மறைத்துக் கொண்டு கையில் எடுத்து, கிரேஷ் ஆ காட்டு என்று புன்னகையுடன் கூற கிருஷ்ணாவும் இதை அறியாதவனாய் வாயை திறக்கவே சப்பாத்தி விள்ளலை அவன் வாயில் வைத்து அடைத்து விட்டாள். அவளுக்கு தெரியும் கிருஷ்ணாவுக்கு காரம் சுத்தமாக ஆகாது என்பது. துளி காரம் அதிகமானாலும் மூக்கு சிவந்துவிடும் அவனுக்கு. அப்படிப்பட்டவன் முழு சிகப்பு மிளகாயின் காரத்தை எப்படி சமாளிக்கிறான் என்று பார்க்க மிகவும் ஆர்வத்துடன் அவன் முகத்தை நோக்கினாள். கிருஷ்ணாவின் மூளை துளசியின் திடீர் பாசத்தை கண்டதும் அவனுக்கு அபாய அறிவிப்பை கொடுத்தாலும் பாழாய்ப்போன மனம்தான் அவள் ஆசையாய் நீட்டிய சப்பாத்தி விள்ளலை சாப்பிடும்படி அவனை தூண்டிவிட்டது. கிருஷ்ணா ஆசையுடன் அதை சாப்பிட ஆரம்பித்தவன் வாய்க்குள் திடீரென்று காரம் தீயாய் பரவ ஆரம்பிக்கவும் நாசி விடைக்க கண்கலங்க தண்ணீர் டம்ளரை காலி செய்த வேகத்தை பார்த்து சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் அவசரமாக அந்த இடத்தை காலி செய்த துளசி கை கழுவும் இடத்தில் சென்று வாய்விட்டு நகைக்க ஆரம்பித்தாள். அவள் சிரித்து முடிக்கவும் கிருஷ்ணா கை கழுவ வந்தவன் எல்லாம் அவளது வேலைதான் என்று எரிச்சலில் அவளிடம் ஏதோ கத்த வர அதற்குள் வேகமாய் அங்கிருந்து நழுவினாள் துளசி. அவன் கை கழுவி விட்டு வருவதற்குள் சுகன்யாவை அழைத்துக் கொண்டு துளசி வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாள். கிருஷ்ணாவோ, துளசி ஈவினிங் வீட்டுக்கு தானே வரணும் நீ, அப்ப வச்சுக்கிறேன்டி உன்ன என்று பல்லை நர நரத்துவிட்டு விஸ்வாவை அழைத்துக் கொண்டு கோவை அலுவலகம் புறப்பட தயாரானான். அவன் கிளம்பி சிறிது நேரத்திலேயே ராகுல் சஹானாவும் கூட கிளம்பிவிட பெரியவர்கள் மட்டும் வீட்டில் இருக்கவும் இதுதான் வாய்ப்பு என்று அவர்களின் பழங்கால கதைகளை பேச ஆரம்பித்தனர்.
மித்ராவை பள்ளியில் இறக்கிவிட்டு காரில் ஏறப்போன துளசியின் கரத்தை பிடித்து நிறுத்தினாள் மித்ரா. துளசி மகள் உயரத்துக்கு குனிந்தவள், என்னடா மித்தி, அம்முக்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்டு மகளிடம் ஆதரவாக கேட்க மித்ரா துளசியின் கன்னத்தில் முத்தமிட்டு, thank you Ammu, உங்களாலதான் எனக்கு அப்பா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா எல்லாரும் கிடைச்சிருக்காங்க. நான் என் கிளாஸ்ல போய் இன்னைக்கு ஹாப்பியா சொல்லுவேன் எனக்கும் அப்பா இருக்காங்கன்னு. அந்த ஜேக் இருக்கான்ல, அவ சொன்னா என்னோட அப்பா காட் கிட்ட போயிட்டாரா, அதான் எனக்கு அப்பா இல்லாம அம்மு மட்டும் இருக்காங்கன்னு சொல்லி சிரிச்சான். அவன் கிட்ட போய் நான் அப்பா பத்தி சொல்ல போறேன் அம்மு. அப்புறம் நெக்ஸ்ட் டைம் மீட்டிங்க்கு அப்பாவையும் கூட்டிட்டு வந்து அவன் கண்ணு முன்னாடி காட்டுவேன் என்றவள் அடுக்கிக் கொண்டே போக துளசியால் மகளின் அப்பா பாசத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. யாரிடமும் எளிதில் பழகாத மித்ரா கிருஷ்ணாவிடம் பசை போட்டது போல ஒட்டி கொண்டதற்கு முழு முதற் காரணம் அவனது உண்மையான பாசமே என்பதை புரிந்து கொண்டாள் துளசி. மித்ரா அவனுக்கு பிறந்த குழந்தை இல்லை என்று தெரிந்ததும் கிருஷ்ணா தன்னை விட்டும் மித்ராவை விட்டும் விலகிவிடுவான் என்றே அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் அதற்கு மாறாய் கிருஷ்ணா முன்பை விட அதிக பிரியத்தை மித்ரா மீது காட்டியது அவளுக்கே ஆச்சரியம். அவள் இத்திருமணத்துக்கு சம்மதித்ததற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமே. இன்று மகளின் மனம் இவ்வளவு மகிழ்ச்சியில் உள்ளதென்றால் அதற்கு கிருஷ்ணாவின் கள்ளமற்ற அன்பே காரணம் என்று புரிந்து கொண்டவள் மகளின் கன்னத்தை பிடித்து கொஞ்சி வகுப்புக்கு செல்லுமாறு கூறிவிட்டு காரை நோக்கி நடந்தாள். மனதின் சந்தோஷத்தை முகம் பிரதிபலித்ததாலோ என்னவோ அன்றைக்கு முழுவதும் துளசியின் முகம் ஜொலித்தது. பொட்டிக்கில் பணிபுரியும் பெண்கள் அதை சுட்டிக்காட்டி துளசியை கேலி செய்ய உதட்டில் ஒரு மென்னகையுடன் அன்று முழுவதும் வலம் வந்தாள் துளசி.